எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலையில் இருக்கிற அந்த ஜாக்கெட் பிட்டை ஒன்று ப்ளவுஸ் தைச்சு போடுவோம், இல்லை நம்ம ப்ளவுஸ் தைச்சு போடலை அப்படின்னா அந்த துணியை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அந்த ஜாக்கெட் பிட்டு வச்சு நம்ம எந்த மாதிரியான யூசஸ்க்கெலாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கான வீடியோ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு சாரியோட ப்ளவுஸ் பிட்டு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த சாரீ ப்ளவுஸ் பிட்டை நான் வந்து கிச்சன் யூஸ்க்காக தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு ப்ளவுஸ் பிட்டை ரெண்டாக கிழிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கார்னரில் நான் வந்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சமைச்ச பொருள் பார்த்தீங்கன்னா சாதமாக இருக்கட்டும் குழம்பா இருக்கட்டும், அதில் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த வேர்வை தண்ணி வடிஞ்சு சீக்கிரமாகவே வந்து அது கெட்டு போயிடும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி துணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜூஸ் போட்டாலும் சரி தேங்காய் பால் புழிஞ்சாலும் சரி இந்த மாதிரி வடிகட்டி வச்சு புளியும் போது கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து தேங்காய் பால் பாலை வந்து புழிஞ்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சாரியோட ப்ளவுஸ் பிட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பண்ணும் போது டைம் வந்து ரொம்பவே சேவிங்காக இருக்கும். வேலை பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சக்கை தனியாகவும் அந்த பால் பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ண தேவையே இருக்காது. அந்தளவுக்கு நல்லா பியூராக திக்காக கிடச்சிரும் நமக்கு பால். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததான் நம்ம தேர்டு டிப்ஸ் பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பாத்திரம் விளக்குற இடத்துல தான் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் ப்ளவுஸ் பிட் நல்லா கொர கொரன்னு இருக்கலாம், அந்த மாதிரி துணியை வந்து நீங்கள் பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர் வந்து எந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக நல்லா பாத்திரத்தில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி எடுக்குமோ அதே மாதிரி நம்மளோட சாரியோட ப்ளவுஸ் பிட்டும் அதே அளவுக்கு அந்த அழுக்கெல்லாம் எடுத்துரும். விளக்குறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா சின்ன சின்னதாக கிழிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான எண்ணெய் பிசு பிசுப்பும் இல்லை. ரொம்பவே சூப்பராக நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ஃபோர்த்து டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எடுத்திருக்க அந்த சாரீ ப்ளவுஸ் பிட்டை தலகாணி உரையாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு துணியோட கிளாத் தன்மையை பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு அதை வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். டைலர் கடையில் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம தலைவாணி உர அளவுக்கு தைச்சிட்டாங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு பில்லோ கவராக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.